வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எதுவுமே நீங்கள் பார்க்க போகிறதில்ல, நீங்கள் கேட்க தான் போகிறீங்க. ஏன்னா நான் பேச போகிறேன். வீடியோவாக பார்க்குறதுக்கு இதில் எதுவும் இருக்காது. ஸோ என்ன பேச போகிறேன் அப்படின்னா, as like a introduction friends, நம்ம சேனல் எதுக்காக videos போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, எல்லாருமே போஸ்ட் பண்ணுறாங்க, நிறைய videos போடுறாங்க, எவ்வளவோ viral ஆகுது. அதை பார்த்து எனக்கு ஒரு ஆசை. அண்ட் then அவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து நான் கூட ரொம்ப ஈஸின்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நம்மளும் இது மாதிரி பண்ணிட மாட்டோமா, இதெல்லாம் ரொம்ப ஈஸி, இவங்களுக்கு இவ்வளோ வியூஸ் போகுது, நமக்கு என்ன போகாதா அப்படிலாம் நினச்சேன். ஆனால் இந்த வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறதுக்கே நான் ஒரு ஒரு இருபது முப்பது தடவை அதை நான் டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி போட்டேன். அப்போ இதுலேயே தெரிஞ்சுக்கோங்க, நான் தெரிஞ்சுக்கோங்க இல்லை நான் தெரிஞ்சுக்கிறேன், இது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ ஒவ்வொருத்தரும் யூடியூப் சேனலில் அவங்க videos போடுறதெல்லாம் வந்து அவ்வளோ ஈஸி இல்லைன்றது எனக்கு இப்போ நல்லா புரியுது. ஸோ எனக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பெருசாக அந்த கண்டென்ட் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. காமனாக ஒரு day to day life and then நான் என்ன நினைக்கிறேன் ஒரு விஷயத்தை பற்றி, என்ன நான் அன் அன்றாடம் என்னோடய லைஃப்பில் என்ன நடக்குது, ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து எனக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு, ஏன்னா வந் என் கூட பிறந்தவங்க யாரும் ஷேரிங்க்கு அந்த மாதிரி இல்லை. ஸோ நான் ஒரே ஒரு பொண்ணுன்றனால, ஸோ உங்ககிட்ட யாராவது எனக்கு இது மூலியமாக ஐ மீன் ஒரு உறவுகள்லாம் கிடைக்கிறீங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறீங்க, நான் எனக்கு ஷேர் பண்ணலாம், நீங்கள் அதுக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. மற்ற சேனல்ஸ்லலாம் பார்த்துருக்கேன், அந்த கமெண்ட் செக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் தான் வந்து சரி நான் videos போடலான்ட்டு இருக்கேன். இந்த சேனல் க்ரியேட் பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இது என்னன்னே தெரியாதுக்கு முன்னாடி ஒரு டூ தௌசண்ட் டுவெல்லுலேயே நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதை நான் இப்போ தான் பார்க்குறேன் எப்போ க்ரியேட் பண்ணியிருக்கேன், சம்திங் டென் இயர்ஸ் பிஃபோரோ இருக்குது போல். பட் எதுவும் பெருசாக வீடியோஸோ எதுவும் நான் பண்ணலை, அதுக்கும் காரணம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் போக போக என்னோடய வீடியோஸில் நான் ஓப்பன் அப் ஆவேனான்னு தெரியல. நான் ஓப்பன் அப் ஆகிறதும் ஆகாமல் இருக்கிறதும் இதுக்கு எந்த மாதிரி ஒரு ரீச் இருக்குது, நீங்களாம் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, இல்லை இல்லை உனக்கு என்ன வருதோ அதையே நீ பண்ணு, உனக்கு இதுக்கெலாம் நீ சரிப்பட்டு வரமாட்ட, நீ கிளம்பு, எங்களுக்கு நிறையா சேனல் இருக்குது, நாங்கள் அதையே போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வேறு வழியே இல்லை, நானே வந்து ஸ்டாப் பண்ணிட்டு போயிடுவேன். ஸோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பலாம் போர் அடிக்க மாட்டேன், நான் ரொம்ப அளவாக தான் பேசுவேன். அளவாக தான் பேசுவேன் மீன்ஸ் ஏதாவது கண்டென்ட்டுன்னு கொடுத்து பேச சொன்னால் அளவாக தான் பேசுவேன். நீ பாட்டுக்கு எதையோ ஒன்று பேசு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு லிமிட்டே கிடையாது, நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருப்பேன். ஆனால் நான் பாட்டுக்கு பேசுகிறதுக்கு வலைத்தளம் வந்து என்னோடது கிடையாது, கேட்குறவங்களும் இருக்கணும்ல, ஆள் இருந்தால் தானே பேசணும். ஈவன் என் பையன் கூட சொன்னான், அம்மா நீ எதுக்கு shorts போடுற, ஆளே இல்லாத சேனலுக்கு நீ யாருக்காக shorts போடுற அப்படின்னா, ஏன்னா இருக்கிறதே ஒரு எட்டு ஒம்பது சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்காங்க. அவங்களுக்கு நான் மதிப்பு கொடுத்து நான் எதுக்குமா நீ இந்த சேனல் வச்சுருக்க, எதுக்கு நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க கேட்டுறக்கூடாதுல்ல. ஸோ அவங்களுக்காகவே என்னுடைய ஒன்பது சப்ஸ்கிரைபருக்காகவே இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். அவங்களே வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்பாங்களான்னு தெரியல. என் இது என்ன ஏன் இவ்வளோ சொதப்புதுன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்குது கைஸ், வேறு வழி இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, பேர் பண்ணிக்கோங்க. போக போக வீடியோஸ்லலாம் கொஞ்சம் நான் டெவலப் ஆகிக்குவேன். அந்த ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ்லாம் இல்லை கைஸ், எனக்கு என்ன தோணுதோ அதான் பேசுகிறேன். கொஞ்சம் அந்த ஒரு நர்வஸ்னஸ் இருக்குது, என்ன நினைப்பாங்க, இது எப்படி அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பயமான ஒரு ஃபீல் தான். ஸோ மற்றபடி ரொம்ப ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போவோம். இதுதான் டாபிக் அப்படின்லாம் நம்ம சேனலில் எதுவும் இல்லை, இதை பற்றி தான் பேசுவோம் அப்படிலாம் இல்லை. எதை பற்றி வேணாலும் நம்ம பேசுவோம், அது என்ன வேணாலும் இருக்கலாம். சரி, நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த மாதிரி இருந்தால் பிடிக்கும், எந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அது என்னால் முடிஞ்சுன்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அண்ட் ரொம்ப வணக்கம். And keep supporting me. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.